16ஆம் தேதி என்னுடைய தங்கச்சிக்கு வளைகாப்பு. உங்களுடைய ஆசீர்வாதம் என்னுடைய தங்கச்சிக்கு தேவை. வருகிற 16ஆம் தேதி என்னுடைய தங்கச்சிக்கு வளைகாப்பு. மனித பிள்ளையார் வர முடியவில்லை என்றால் தீபாவளிக்கு மனித பிள்ளையார் வருவார். என்னுடைய தங்கச்சி கையால் உண்டியல் திறக்கப்படும். உண்டியலில் உள்ள பணம் எங்கள் ஊர் குழந்தைகளுக்கு கல்விக்கு உதவி செய்யப்படும். நல்லது செய்ய பணம் வேண்டாங்க, உங்கள் மனசு இருந்தாலே போதுங்க. ஏன்னா உங்கள் மனசு தான் அந்த கடவுள்.
வாழ்த்துறேன் வாழ்த்துறேன் வாரும் பெண்களுக்கே வாழ்த்துறேன். பொண்ணை பெத்ததா யாரே போதரவா கேட்டுருங்க. மாப்பிளைய பெத்தவுக மனமங்களமா கேட்டுருங்க. சுண்ணாம்பு போல சுருச்ச மோகத்துக்கே எங்க சூரியனார் வம்சம் எங்கெங்கே வாச்சிச்சோ. வெத்தலை போல விரிச்ச மோகத்துக்கே எங்க சந்திரனார் வம்சம் எங்கெங்கே வாச்சிச்சோ.
Array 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 array. அண்ணனோட பாட்டு ஆ ஆ ஆட்டம் போடுடா.
தீபாவளிக்கு நாளை தீர்ப்பு எழுத மனித பிள்ளையார் வருவார்.